வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். ஒதலவாடி தரைப்பாலம் விரைவில் சீரமைக்கப்பட்டு இருபது கிராம மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என அக்ரி கிருஷ்ணமூர்த்தி மக்களிடம் தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டத்தில் கனமழையால் செய்யாற்றில் ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட தரைப்பாலம் விரைவில் சீரமைக்கப்பட்ட இருபது கிராமங்கள் பயன்பாட்டிற்கு வரும் என போலூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி தரைப்பாலத்தை பார்வையிட்டு பொதுமக்களுக்கு தெரிவித்தார். சேத்துப்பட்டு தாலுகா ஒதலவாடி செய்யாற்றில் பெஞ்சல் புயல் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தில் தரைப்பாலம் மற்றும் விவசாய நிலங்கள் அடித்து செல்லப்பட்டது. இதனால் சதுப்பேரி, வம்பலூர், திருமலை, வடமாதிமங்கலம், அரியாத்தூர், மடவிளாகம் உட்பட இருபதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் ஒதலவாடியில் இருந்து செல்ல முடியாமல் பாதிக்கப்பட்டுள்ளதை போலூர் சட்டமன்ற உறுப்பினர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி நேரில் வந்து பார்வையிட்டு உடனடியாக இருபது கிராமங்கள் பயன்பாட்டிற்கு மாவட்ட நிர்வாகம், ஊராட்சி ஒன்றியம் மூலமாக தடுப்பு சுவர மையத்து போக்குவரத்து சீரமைக்கப்படும், பொதுமக்களின் கோரிக்கையான மேம்பாலம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். அவருடன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அதிமுக மாவட்ட செயலாளர் ஜெயசுதா லட்சுமிகாந்தன், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் செந்தில்குமார், சேத்துப்பட்டு தாசில்தார் சசிகலா, ஒன்றிய செயலாளர்கள் ஸ்ரீதர், ராகவன், விமல்ராஜ், ஒதலவாடி கிளை செயலாளர் தரணேந்திரன் மற்றும் நிர்வாகிகள் உடனிருந்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.